குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த முகமது அபுதாஹிர் என்பவர் ஹைகோர்ட்டில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில், பெரவள்ளூரில் குமார் என்பவருக்கு சொந்தமான கடையை வாடகைக்கு எடுத்து நடத்தி வந்தேன். திடீரென ராஜா ஃபாதர் என்பவர் தலையிட்டு கூடுதல் வாடகை கேட்டு மிரட்டினார். தர மறுத்ததால் போலீஸ் தூண்டுதலின் பேரில் கடைக்கு சீல் வைத்துள்ளார். சீலை அகற்றி கடையை நடத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் முகமது அபுதாஹிர் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்தார். அதை விசாரித்த ஹைகோர்ட் அபுதாஹிரின் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க போலீசுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கடை உரிமையாளர் குமார் தன் மீது சம்பந்தமில்லாமல் FIR பதிவு செய்துள்ளதாக கூறினார். எப்ஐஆரை படித்து பார்த்த நீதிபதி அதிர்ச்சியடைந்தார். அதில் ஹைகோர்ட் நீதிபதி பிறப்பித்த வாய்மொழி உத்தரவின் பேரில் FIR பதிவு செய்துள்ளதாக தனது பெயரை குறிப்பிட்டுள்ளதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டருக்கு FIR கூட பதிவு செய்ய தெரியாதா? எனது பெயரை சேர்த்துள்ளதால் நானும் சாட்சியம் அளிக்கச் செல்ல வேண்டுமா என நீதிபதி ஆவேசமாக கேட்டார். போலீஸ் தரப்பில் ஆஜரான வக்கீல் உடனடியாக மன்னிப்பு கோரினார். அதை ஏற்க மறுத்த நீதிபதி FIR பதிவு செய்த திருவிக நகர் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் நேரு மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு உத்தரவிட்டார். நடவடிக்கை எடுத்தது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.